வணக்கம் friends, welcome back to Shining Star channel. கோடை வெயிலில் உடல் சூட்டை தணிக்க அருந்த வேண்டிய பானங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கோடைக்கால மாதங்களில்தான் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இதிலிருந்து தப்பிக்க கோடைக்கு ஏற்ற பானங்களை அருந்துவது நல்லது. அந்தந்த சீசன்களில் விளையக்கூடிய பழங்களில் பானங்கள் தயாரித்து குடிப்பதால் ஆரோக்கியம் கிடைக்கும். குறிப்பாக தர்பூசணி, மாதுளை, ஆரஞ்சு போன்ற பழங்களை அதிகமாக உட்கொள்ளலாம். இவை உடலுக்கு ஆற்றலை அளிக்கும். அதே சமயம் இதில் நீர் சத்துக்களும் அதிக அளவில் இருப்பதால் உடலை எப்போதும் நீரேற்றத்துடன் வைத்து உடல் சூட்டையும் தணிக்கும். கோடை வெயிலிலிருந்து நம்மை பாதுகாக்கும் மற்றொரு பானங்களில் ஒன்று துளசி. கோடை காலத்திலும் குளிர்காலத்திலும் சளி பிரச்சனைகள் அதிக அளவில் ஏற்படும். இதிலிருந்து பாதுகாக்க இந்த துளசியை நீரிலிட்டு சிறிது நேரம் கழித்து ஏலக்காய்த்தூள், நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் கலந்து வடிகட்டி தினமும் பருகலாம். உடல் சளி, இருமலை தணிக்கவும் இது உதவி செய்யும். வெயிலின் காரணமாக ஏற்படும் தலை சுற்றல் பிரச்சனையை தீர்க்க எலுமிச்சையில் உப்பு, புதினா, இஞ்சி கலந்து நீர் விட்டு வடிகட்டி சாப்பிடும்போது உடலுக்கு நல்ல ஆற்றலை வழங்கும். எலுமிச்சையில் உள்ள வைட்டமின் சி உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள் வெயில் காலத்தில் உடலை குளிர்ச்சியாக வைப்பதற்கு உதவுகிறது. எலுமிச்சை பழத்துடன் புதினா மற்றும் இஞ்சி போன்றவற்றை சேர்க்கும்போது கோடையில் உடல் குளிர்ச்சியாகவும் நீர் ஏற்றத்துடனும் இருக்கும். கோடைக்காலம் வந்தாலே கரும்புச்சாறு குடித்தால் வெயிலுக்கு இதமாக இருக்கும். இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், இரும்பு, மெக்னீசியம், கால்சியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் உடலை ஆரோக்கியத்துடன் வைப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. இது உடலுக்கு தேவையான நீர்ச்சத்தையும் வழங்குகிறது. கோடை வெப்பத்தை வெல்வதற்கு அருமையான பானங்களில் ஒன்றுதான் பப்பாளி. இதிலுள்ள அதிக நார்ச்சத்துக்கள் மற்றும் உற்பத்தி செய்யும் என்சைம்களால் உடலுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்கும். அதே சமயம் வெயிலுக்கு இதமாகவும் இருக்கும். கோடை காலங்களில் ஆரஞ்சு, திராட்சை, எலுமிச்சை சாறு, சிறுதுண்டு இஞ்சி மற்றும் உப்பு சேர்த்து ஜூசரில் அடித்து வடிகட்டி இதில் தேன் சேர்த்து குடிக்க மிகவும் இதமாக இருக்கும். பழங்களில் உள்ள சத்துக்கள் உடலுக்கு குளிர்ச்சியை தரும். கோடை காலங்களில் அனைவரும் விரும்பி அருந்தும் பானங்களில் ஒன்று மோர் ஆகும். மோரில் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. இதில் வைட்டமின் B12, calcium, துத்தநாகம் மற்றும் புரதம் ஆகியவை அதிக அளவில் காணப்படுகின்றன. கடைந்த மோரில் உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை மற்றும் இஞ்சி அரைத்து வடிகட்டி நீர் சேர்த்து குடிக்க வயிற்றுக்கு இதமாக இருக்கும். நமது பாரம்பரிய தானியத்தில் ஒன்றான கம்பு இரத்தத்தில் உள்ள கழிவுகளை போக்கி இரத்தத்தை சுத்தப்படுத்தும். இது நம்மை நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். இதில் புரதம், இரும்புச்சத்து, potassium, vitamin E, vitamin B போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. கம்பங்கூழை காலை உணவாகவும் நீராகாரம் போன்றும் எடுத்துக்கொண்டால் கோடை வெயில் காலத்தில் உடல் சூட்டை தணிக்கலாம். கோடை காலங்களில் எல்லாரும் சர்பத் அல்லது ஜூஸ் குடிக்க விரும்புவார்கள். இந்த சர்பத் உடலுக்கு குளிர்ச்சியையும் புத்துணர்ச்சியையும் தருகிறது. கோடையின் கடுமையான வெப்பத்தில் உடலில் ஏற்படும் நீர்ச்சத்து குறைபாட்டை ஈடு செய்ய சர்பத் உதவுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணுன்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.